இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே கிருபையும் சமாதானங்களை வாழ்த்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று மாதங்களை கடந்து நான்காவது மாதத்திலே பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பிரயோஜனமானவற்றை போதிக்கும் ஆண்டவர், இல்லை, நன்மையான காரியங்களை போதிக்கிற ஆண்டவர், நல் வழியிலே நடத்துகிற ஆண்டவர். ஆமென். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகனே. ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தார். ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தார். உன்னையும் ஆசீர்வதிப்பே, அதுபோல் உன்னையும் ஆசீர்வதிப்பே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகனே. அல்லேலூயா. நாள்தோறும் நடக்க வேண்டிய வழியை தேவன் நமக்கு காட்டுகிற தேவனாயிருக்கிறார். ஆமென். இந்த மாதம் முழுவதும் தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களை கரம் பிடித்து நடத்துவாராக. விவிலியத்தில் இந்த வசனம் இப்படி போடப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. பயனுள்ளவற்றை கற்பிப்பவர். என்னுடைய வாழ்க்கையில் அநேகம் பேர் பயனில்லாத காரியங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஈஸியாக கெட்டு போகிற காரியங்களே ஈஸியாக சொல்லி கொடுத்துக்கிற மக்கள் அநேகர் உண்டு. ஆனால் பயனுள்ள காரியங்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு பயனுள்ள காரியங்கள், நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கு பயனுள்ள காரியங்கள், நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு பயனுள்ள காரியங்களை கற்றுக் கொடுப்பவர்கள், சொல்லிக் கொடுப்பவர்கள் மிகவும் குறைவு, சொற்பம். அப்படி கற்றுக் கொடுத்தால் கூட அதை கேட்கிறவர்கள் மிக மிக சிலர்.
ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நானே கற்றுக் கொடுப்பேன்னு சொல்றார். ஒரு மனுஷன் கற்றுக் கொடுப்பதை விட ஆண்டவராகிய கர்த்தர் கற்றுக் கொடுப்பது எவ்வளவு ஒரு நன்மையான காரியம் இல்லை, எவ்வளோ ஒரு மேன்மையான காரியம் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. எந்த வழியில் சென்னா சென்றால் உனக்கு செல்ல வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியுமோ, ஈஸியாக போக முடியுமோ, அந்த வழியை கற்றுக் கொடுக்கிறவர் நான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் செல்ல வேண்டிய வழியில் நடக்க வேண்டிய பாதைகளை தேவன் ஒவ்வொரு நாளும் கற்றுத்தந்து நடத்த வல்லவராய் இருக்கிறார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தெட்டு பதினெட்டு, என் கட்டளைக்கு செவி சாய்த்திருப்பாயானால் உன் நிறைவாழ்வு ஆற்றை போலவும் உன் வெற்றி கடல் அலை போலவும் பாய்ந்து வந்திருக்கும். என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கவனமாய் செவி கொடுக்கும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்வை நிறைவாழ்வாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஏனோ தானோ என்ற வாழ்க்கையில் இராதபடிக்கு ஆண்டவருடைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு வாக்குகளுக்கு உண்மையாய் செவி கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் சிறப்புற அவர் செய்கிற ஆண்டவராய் இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டில், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் சொல்லுகிறார். ஆலோசனை சொல்லுகிற ஆண்டவர். ஏசாயா இருபத்தெட்டு இருபத்தொன்பதை வாசிக்கும் போது அவர் ஆலோசனையிலே ஆச்சரியமானவர், செயலிலே மகத்துவமானவர். ஆலோசனையில ஆச்சரியமான கடவுள். அவரை போல ஆலோசகர் யாரும் கிடையாது. என்னோட சொன்னார், அவர் ஆலோசனை கர்த்தர். உங்களுக்கு எந்த ஆலோசனை வேண்டுமோ, எந்த காரியத்தில் எந்த ஆலோசனை வேண்டுமோ, நீங்கள் தைரியமாக போய் ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். இல்லை ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் செய்ய நான் ஆசைப்படுகிறேன், பிரியப்படுகிறேன், இதை நான் செய்யலாமா, இது செய்தால் எனக்கு வாய்க்குமா வாய்க்காதா? பழைய ஏற்பாட்டு காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேத அறிஞர்களும் என்ன பண்ணுறாங்க, ஆண்டவர்கிட்ட போய் கேட்டு கேட்டு தான் செய்கிறாங்க இல்லையா? தாவீது கூட கேட்குறாரு, ஆண்டவரே என்னுடைய எல்லா ப்ராப்பர்ட்டியும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஜனங்கள்லாம் கொண்டு போயிட்டாங்க, நான் போய் போனால் திருப்பி கொள்ள முடியுமா முடியாதா? ஆண்டவர் சொல்கிறார், போ, சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். இன்றைக்கி அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நமக்கு ஆண்டவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்க என்ன கிடையாது, நான் டே நேரமே கிடையாது. மற்ற எல்லாவற்றுக்கும் நேரம் இருக்கும். ஃபேஸ்புக்கில் சாட் பண்ண நேரம் இருக்கும், ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் சாட் பண்ண நேரம் இருக்கும், இன்ஸ்டாகிராமில் நமக்கு பதிவு போட நேரம் இருக்கும். ஆனால் எதுக்கு நேரம் இருக்காது? ஆண்டவரோடு பேசுவதற்கு, ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு நமக்கு நேரமே இருக்காது. எனக்கு அருமையானவர்களே, மணிக்கணக்காக காத்து கிடப்போம், மருத்துவமனையில் போய் காத்து கிடப்போம், இல்லை லேபில் போய் காத்து கிடப்போம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியாது, காத்திருக்க முடியாது. ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது அவர் ஆலோசனையிலே ஆச்சரியமானவர், செயலிலே மகத்துவமானவர், நம்மை செம்மையான பாதையிலே அவர் நடத்த வல்லவர்.
நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி மூணு, சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு. சகல பிரயாசத்தினாலும், இங்கே செய்கிற சகல பிரயாசங்களுக்கும் என்ன உண்டு? நன்மை உண்டு, பிரயோஜனம் உண்டு. ஆனால் உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். சில பேர் பார்த்தீங்கன்னா வாயிலே வடை சுட்டுருவான், பேச்சிலே எல்லாத்தையும் கவுத்துருவான். அதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்ன, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும், அங்கே ஆசீர்வாதத்தை காண முடியாது. அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நேரத்தை வீணாக்காமல் உழைக்க வேண்டும். ஈசாக்கு கேராரில் விதை விதைத்தார். எப்போ? பஞ்ச காலத்தில் விதை விதைத்தார். அவர் பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கல, வானத்தையும் பார்க்கல பூமியையும் பார்க்கல, பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கல. விதைச்சா முளைக்குமோ நினைக்கல. கர்த்தர் மேலே அவர் பாரத்தை வச்சுட்டு போய் விதைச்சாரு. கேரார் தேசத்தில் ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைச்சார், நூறு மடங்கு பலன் பெற்றார். அவர் வாயில வடை சுடலை. கேட்டுக்கொண்டு அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, சூழ்நிலையை பார்க்காதீங்க. சூழ்நிலையை காட்டிலும் உங்கள்ட்ட இருக்கிற ஆண்டவர் பெரியவர், உங்களோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அவர் பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? உலகத்தில் நம்பி ஏமாந்து போனீங்க. இயேசு கிறிஸ்துவை நம்புங்க, ஆண்டவரை நம்புங்க. அவரை நம்புங்க ஒருவோ ஒருவரும் ஒருபோதும் கெட்டு போனதில்லை. அவர் செம்மையான பாதையிலே உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இல்லை, சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு ரெண்டில் அதனை வாசிக்கிறோம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும். பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பாக்கியம் நன்மையும் வேணும்னு சொன்னால் நீ என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை கை கொள்ள வேண்டும். அவருடைய வசனத்தை தியானிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே பிரியமாக இருக்கிற மனுஷன், தியானமாக இருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களை வாசிக்கும் போது, அவர்கள் தங்களுக்கு அவர் நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிக்க சிட்சிக்கிறார்கள். யாரு? இந்த உலகத்தின் தகப்பன்மார் தங்களுக்கு நலமான தோன்றுகிறபடி, இவரோ இயேசு கிறிஸ்துவோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காக நம்ம சிட்சிக்கிறார். சில வேளைகளில் சோதனைகள் வரும், சில இடை இடையூறுகளுக்குள்ளாக கடந்து செல்ல வேண்டிய நேரம் வரும். ஸோ அது நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே, நன்மைக்காகவே அப்படின்னு சொல்லி எபிரேயருக்கு ஆக்கிரம் எழுதுகிறார். நம்முடைய பிரயோஜனத்துக்காக நம்ம சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும் ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். அதனால் பிரச்சனையை கண்டு சோதனையை கண்டு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயிலுக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னது போல நீ எல்லா நேரங்களிலும் தேவனை ஸ்தோத்திரியுங்கள், துதியுங்கள், துதியுங்கள். யோர்தான் உங்களுக்கு வழி விடும், எரிகோ உங்களுக்கு என்ன செய்யும்? நொறுங்கி கீழே விழும், வழி கிடைக்கும். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், துதி எடுத்தால் பாடுகள் மறையும், பிரச்சனைகள் மறையும். எனக்கு அன்பானவர்களே, கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது.
அதனால தான் என்ன செய்யணும்? வேதத்தை வாசிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், ஆண்டவர்கிட்ட இருந்து நாம் வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அதன்படி செய்ய வேண்டும், அதன்படி செய்ய வேண்டும். வெறுமனே வெறுமனே நீ செய்தா என்று சொன்னால் உன் காரியம் வாய்க்காது. இல்லை, தீமோத்தேயுக்கு எழுதும்போது பவுலடிகளார் எழுதுகிறார், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது. சரீர முயற்சியோடு எது வேண்டும்? தேவ பக்தி. தேவனோடு ஒன்றிணைகிற ஒன்றிணைகிற ஒரு வாழ்வு, தேவனோடு இணைந்து செயல்படுகிற ஒரு வாழ்வு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் வேண்டும், ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட மகனுக்கும் வேண்டும், ஒவ்வொரு விசுவாசிக்கும் வேண்டும், ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் வேண்டும். பவுலடிகளார் சொல்லுகிறார், தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது, எல்லாவற்றுக்கும் பிரயோஜனம் உள்ளது. இது சரீர முயற்சி அல்ல, தேவ பக்தி. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இல்லை, நீ என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு கற்றுத்தருவார். தேவ பக்தி முக்கியம், தேவ பக்தி முக்கியம். சரீர முயற்சியை விட தேவ பக்தி முக்கியம். ஆண்டவரோடு இணைந்து செயல்படுங்கள். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் போதித்து நடத்துவார். அல்லேலூயா. கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபையா கூட தலைமையான ஏப்ரல் மாதத்துக்காக நன்றி சொல்கிறோம். இந்த மாதம் முழுவதும் உடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமானவற்றை நீர் போதித்து நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். சூழல் எல்லாவற்றையும் சாதகமாகி தாங்க. அவளுக்கு முன்பதாக இருக்கின்ற ஆண்டவரே, இந்த முப்பது நாட்களை உம்முடைய கரத்திலே கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நடத்துவீராக. கர்த்தர் நித்தமும் நீ நடத்துவீராக. உம்முடைய ஆலோசனைப்படி நடத்துவீராக. ஆண்டவரே, உம்முடைய கிருபையின்படி நடத்துவீராக. உம்முடைய உண்மையின்படி நீர் நடத்துவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருக்கும் நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதத்திலாவது என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா, நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற இந்த காரியங்களிலே ஒரு வெற்றி கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கி தவிக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். வல்லமையான மகிமையான காரியங்களை செய்வீராக. கர்ப்ப தடைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. புத்திர சுவீகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியாத கிருபைகளை தருவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பாரங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, திருமணத்துக்காக காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு அற்புதமான வழிகளை திறந்து தருவீராக. மேல் படிப்புக்காக பிரயாசப்படுகிற பிள்ளைகளுக்கு வழிகளை திறப்பீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்குறோம் ஐயா. வேலைக்காக காத்திருக்கின்ற பிள்ளைகள், ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவர்கள், கர்த்தாவே சரீர சுகத்துக்காக காத்திருக்கிறவர்கள், என் தேவனே ஊழியத்துக்காக காத்திருக்கிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்குறோம். எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்குறோம். அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க. இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமானவர்களை சுதந்திரத்துக்குள்ள ஒரு மாதமாக இருப்பதற்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆளுகை செய்வீராக. விசுவாசிகள் தேவனுடைய மகிமையை காண்பார். யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் உம்முடைய மகிமையை காண கர்த்தர் கிருபை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. சகல துதிகளை மகிமை உமக்கு செலுத்துகிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.